கட்சியத்துடைய கோரிக்கைகளாக இருந்தது வேறு இன்று அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விட்டு புதிய கோரிக்கைகளுடன் புதிய பிரச்சனைகளுடன் புதிய தீர்வுகளை காண எதிர்நோக்கி இங்கு கூடியிருக்கிறோம் அந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மேல வெளியிருந்து பெரிய தாக்குதல்கள் வரும் அரசு அடக்குமுறைகள் வரும் அரசு அரசின் அதிகாரத்து துணையோட சில கூலிப்படை கும்பல்களும் களவாணி கும்பல்களும் நம்ம மேல தாக்குதல் நடத்த வருவாங்க இன்னைக்கு அப்படி எல்லாம் பண்ண முடியாது அதெல்லாம் டாக்டர் ஐயா மாத்திட்டார் இன்னைக்கு அடுத்த சும்மா இருப்போமா அதெல்லாம் மாற்றியாச்சு அன்றையெல்லாம் மாற்றிட்டு இந்த ஆர்டர் பட்ட சமூகம்தான் இருக்கு இதெல்லாம் தான் உங்க இளைஞர்கள் உணர்ந்து கொள்ளணும் அப்ப இன்னைக்கு நம்ம வந்து மது விலங்கு இலக்கு என்ற ஒரு உன்னத கோரிக்கையோட ஒரு மாநாடு மாநாடாக திரண்டு இருக்கிறோம் பல பேர் யோசிச்சிருக்கலாம்

தேவையில்லாத நம்ம பிரச்சனையை நம்மளே எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறோம் அதனாலதான் உள்ளுக்குள்ள இருந்தே கரையானா போல கரைக்கணும் இந்த சமூகத்தை அப்படின்னு நினைச்சதா இவன் அவனுடைய முதல் ஆயுதமே மது மதுதான் இந்த சமுதாயத்தின் மீது இன்றைக்குற மிகப்பெரிய ஒடுக்குமுறையே மதுதான் தாஸ்மாக்குதான் இங்க உள்ளுக்குள்ள இருந்து அந்த இளைஞர்களை குடிக்க வைச்சு வச்சு இளைஞர்களையும் ஆண் ஆண்களையும் குடிக்க குடிக்க வச்சு வச்சு அவன் மன ரீதியா அவனை சிந்திக்க விடுறது கிடையாது உடல் ரீதியா ஒரு எதிர்ப்பு சக்தி கிடையாது ஒரு கோபம் வருவது கிடையாது ஒரு சமூக பற்று கிடையாது ஒரு இனப்பற்று கிடையாது ஒரு தேசம் என்ற பற்று எதுவுமே கிடையாது அவர்கள் பிடித்து வைத்த மனசிலே போல் இருக்கணும் அப்படி இருக்கும்போது அப்படி இருக்க வைக்கிறதுக்குதான் அவன் முழுக்க முழுக்க அவனுடைய நோக்கமே அதற்கு அவனுடைய முதல் ஆயுதமே அந்த மதுங்கிறது தான் இந்த டாஸ்மாக கொண்டு வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி போல நம்ம மக்கள் வாழுகிற ஊருக்கு பக்கத்துல எல்லாம் வைக்கிறது இவனை எப்படி நிறைய குடிக்க வைக்கிறது தான் அதுக்கனே ஒரு ஐஏஎஸ் ஆபிசர் பத்து பதினஞ்சு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்திலேயே உட்காந்து கலெக்டர்களுக்கு இதுதான் வேலை ரெவன்யூ ஆபிசர்களுக்கு தான் வேலை எப்படி இவங்கள குடிக்க வைக்கலாம் எல்லா விடையும் இந்த சமூகத்தில குடிக்க வச்சே நாசமாக்கணும் என்பது ஒரு பெரிய ஒரு சதித்திட்டமாகவே இங்க போயிட்டு இருக்கு இதற்கெல்லாம் கணக்கில் கொண்டுதான் ஐயா வந்து மீண்டும் மீண்டும் இந்த மதுவுக்கு எதிரான போராட்டம் மதுவுக்கு எதிரான மக்கள் பிரச்சாரம் என்று எல்லாத்தையும் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறார் அதாவது அது போல இப்ப வந்து நம்ம கடந்த ஒரு ஆண்டுகளாக மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம் அதற்கு முன்பு இந்து ஒற்றுமை மாநாடு என்று போட்டுறோம் தமிழர் ஒற்றுமை என்று பேசுகிறோம் தேசியம் என்று என்று ஏ வந்து தென் மாவட்ட படுகொலைகளை கையில் எடுக்கிறார் என்று டாக்டர் டாக்டர் இந்த அது கொலைகள் நடந்துட்டுதான் இருக்கு டாக்டர் டாக்டரை எடுக்கிறதுக்கு முன்னாடி யாராவது பேச வந்தாங்களா இன்னைக்கு வருவாங்க தலைவர் அவர்கள் அறிவித்த பிறகு அதை பற்றி பேசிய பிறகு கலவாணிகளை நேரடியாக பேரை சொல்லி பேசிய பிறகு இன்னைக்கு எல்லாரும் பேச வருவாங்க அதற்கு முன்பு ஆமா இந்து ஒற்றுமைதான் பேசினோம் கொலை என்று மதத்தை விட்டு விட முடியாது விட்டு விட முடியாது என்றுதான் இருக்க முடியும் ஆயிரம் ஆயிரம் வருஷமா எங்களுடைய உழைப்பு எங்களுடைய எங்க நாங்க போராடி இந்த அடையாளத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் அதையெல்லாம் ஏதோ இவர்களுக்காக ஒரு களவாணி கூட்டம் எங்களை எதிர்க்கிறது என்பதற்காக அதையெல்லாம் விட்டு விட முடியாது அறுநூறு முறை பண்ணாலும் நாங்க தலைமுறை தலைமுறையை வந்துட்டேதான் இருப்போம் அதுல அதெல்லாம் நீ எல்லாம் அப்படியெல்லாம் நீ ஒன்றாக எல்லாம் நீங்க அழிச்சிட முடியாது ரெண்டாயிரம் வருஷமா உங்களை நாங்க அடக்கி வச்சு நீ என்னதான் மண்ண பார்த்தாலும் உங்களை நான் விட மாட்டோம் நான் அது போல நம்ம வந்து இன்னைக்கு வந்து இப்ப பரவாயில்ல சில அமைப்புகள் எல்லாம் தலைவர் அவர்கள் சொல்லுகிற பாதையிலே நடப்பாங்க நம்ம கூட வந்து சேராட்டி ஒட்டாமையும் கூட தலைவர் அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் எடுத்தால் பட்டியல் வெளியேற்றம் பின்னாடியே கோரிக்கை வச்சுட்டு வருவாங்க தென் மாவட்ட கொலைகள் எடுத்தா அதே மாதிரி பெண் மாவட்ட வருவாங்க ஒரு சில வளர்ந்து கெட்டவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் சரியாக இருக்கிறாங்க அது போல தலைவர் அவர்கள் இப்போ இன்னொரு புது கூட்டம் பிரகாஷ் அவர்கள் பேசியது போல நம்மள புகழ்ச்சி நாம் தமிழர் நம்மள புகழ்ச்சி நம்ம ஜாதிய புகழ்ந்து பேசலாம் யார் வேணாலும் பேசலாம் புகழ்ந்துட்டா நம்ம அப்படியே நம்ம அப்படியே புகழ்ந்துட்டா நம்மளுக்கு பெரிய இது வந்துருது சந்தோஷம் அவனை ஜெயிக்க வச்சிருந்தா அடுத்த வேலையை பாக்க போவோம் அவன் புகழ்வான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா பேச வருவானா பேச வரல புகழ்ச்சுன்னா புகழ்ந்துட்டா மட்டும் போதுமா எல்லாரையும் நான் வேணா வேணாலும் புகழ்ந்துட்டு போவேன் ஆனா அவன் கூட்டு போடுவானா

தேர்தல் வரும்போது நம்மளுக்கு எதிராக அந்த தொகுதியில இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர் இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர் என்று பேசறதுக்கு பிரச்சாரத்துக்கு காசை வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க இனிமேல் நீ அந்த ஆயுதம் எடுத்தீங்கன்னா அதே ஆயுதத்தை நாங்களும் எடுக்க வேண்டிய தேவை நீ பேசிட்டு வர உன் ஜாதிக்கார எல்லா ஊருக்கும் வருவான் அவன் திமுகவோ அண்ணா திமுகவோ பாஜகவா காங்கிரஸ் திடீர்னு மாத்திட்டு அவன் புண்ணியவன் ஆயிட மாட்டான் நீ எங்களுக்கு எதிர எங்க எங்களுக்கு மட்டும் ஜாதி முத்திர அவன் எல்லாம் என்ன புரிச்சா திமுக பாஜக தேசியவாதம் தேசியவாதமாக அதெல்லாம் கிடையாது நீ எங்களுக்கு எதிராக அங்க பண்ணீங்கன்னா உங்க அந்த உங்க சமுதாயத்தை வேட்பாளரை எங்க எந்த ஊர்லயும் விட மாட்டோம் அது எங்க எதிர்ப்பை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒத்தால எல்லாம் வந்து இருக்க மாட்டோம் ஒட்டுமொத்த ஊரோட அடிச்சு ஓட விட்டுருவோம் நாங்கள் யாருக்கும் பகை கண்டு போகுது கிடையாது நாங்கள் தமிழர் ஒற்றுமை என்று பேசுகிறோம் தேசியம் என்று பேச அதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாட்டுல யாரும் பேசாத தேசியத்தை நாங்கள் முதல் முதல்ல டாக்டரையா தான் பேசுறோம் அப்படி இருக்கிறவர் எங்களை வந்து பாதிக்கப்படும் போது எல்லாரும் ஓடி வந்திருக்க வேண்டாமா யாரும் வரல

ஸ்டாலினும் உதயநிதியும் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு தவலை இல்ல நீங்க வந்து பண போதையிலும் அதிகார போதையிலும் தான் போல நாங்கள் தொடர்ந்து பாத்துக்கிட்டே போனா பல பல வழக்குகளை பார்த்தாச்சு இந்த சமுதாயத்துல பல சிறைப்பறவைகள் இருக்கிறார்கள் அப்படியே கள எல்லாம் இருக்கிறாங்க டாஸ்மாக் உடச்சா ஒண்ணு பெரிய வழக்கெல்லாம் வந்துராது என்ன வன்முறை எது புது சொத்து இந்த சாராய பாட்டில சாராயா இருந்தா உங்க அரசுடைய புது சொத்தா இதுதான் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்த லட்சணம் என்ன வேணுமோ அது எங்களுக்கு இது வேண்டாம் என்றால் நீங்கள் அதை நீக்கிக் கொள்ளுங்கள் மது விளக்கு கேட்கிறோம் நீ திட்டமிட்டு இங்க மது வந்து திணிக்கிறேன் அப்படின்னா நாங்கள் அதெல்லாம் ஓய மாட்டோம் இதையெல்லாம் வந்து இளைஞர்கள் உணர்ந்து புதிய தமிழகமாக பயணிக்க வேண்டும் என்றும் புதிய தமிழகம் ஆட்சி இன்று அல்ல இருபத்தி ஆண்டுகள் நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆனாலும் புதிய தமிழகம் இந்த மக்களுக்காக போராடி தான் இருக்கும் ஒரு நாள் சவுப்பு பச்சை கூடி இந்த கோட்டையில் பறக்க வைப்போம் புதிய தமிழகம் இந்த மக்களுக்கு அதிகாரம் வாங்கி கொடுக்கும் வரை போராடி கொண்டே இருக்கும் என்று நான் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்